இந்த முறையில் எழுத்துக்களை நம் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்தால், நீங்களே இதை படித்து பார்த்தால், இவ்வளவு எளிமையான தமிழை நாம் இழந்துவிட்டு இப்படி இருநூற்று நாற்பத்தி ஏழு விதமாக எழுதி சாதாரணமாக கா காவுக்கு கால் வாங்கணும், கீக்கு மேலேருந்து ஒரு கோடை போடு, இப் கீயனாவுக்கு மேலே சுழிச்சு விடு, கூனாவுக்கு காணா போட்டு சுழிச்சு விடணும், கூவண்ணாவுக்கு ஒரு ஊனா போடணும், கேனாவுக்கு ஒரு கொக்கி போடணும், காணா போட்டு அதுக்கு முன்னாடி கொக்கி போடணும், கேனாவுக்கு ரெட்டை கொக்கி போட்டு போடணும். வேண்டாம், இது போதும். கோணாவுக்கு ஒரு கொக்கி போட்டு கா போட்டு கால் வாங்கணும், கோவண்ணாவுக்கு ரெட்டை கொக்கி போட்டு காணா.